ஆசையா பானிபூரி சாப்பிடலான்னு வாயை திறந்தவங்களுக்கு மறுபடியும் வாயை மூட முடியாத அளவுக்கு என்ன நடந்துச்சு? இப்படி ஒரு நிலைமை யாருக்குமே வந்துடக்கூடாது. இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு நீண்ட நேரமாக போராடிய மருத்துவர்கள். Uttarpradesh மாநிலம் ஔரையா மாவட்டத்தைச் சேர்ந்த இங்கலாதேவி என்ற 45 வயதுடைய பெண்மணி பானிபூரி சாப்பிடுறதுக்காக தன்னோட வாயை திறந்திருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமா ஒரு பானிபூரி கூட சாப்பிட முடியாம போனதோட மட்டும் இல்லாம திறந்த அவங்களோட வாய் மறுபடியும் மூட முடியாம தாடை பகுதி அப்படியே தடைப்பட்டு நின்னு இருக்குது. இதனால பதற்றம் அடைந்த பெண்மணி பக்கத்துல உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு சென்று மருத்துவர்கள் உதவியை நாடி இருக்காங்க. ஆனாலுமே அவங்களோட வாயை மூட முடியாததால மேல் சிகிச்சைக்காக சிவில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில அங்குள்ள மருத்துவர்களும் நீண்ட நேரமா போராடி ஒரு வழியா அவங்களோட வாயை மூடுவதற்கு சிகிச்சை அளித்திருக்காங்க. இதனை அடுத்து அந்த பெண்மணி வீடு திரும்பிய நிலையில இது தொடர்பான காட்சிகள் இணையத்துல வைரலாகிட்டு வருது.